அனைவருக்கும் வணக்கம். தமிழும் தமிழர் வரலாறும். தமிழ் மொழியே உலக வரலாற்றின் திறவுகோல். அத்தமிழே உலக மொழிகளுக்கெல்லாம் தாய். மனிதன் பேசிய முதல் மொழி என்பதும் தமிழ்தான். உலகின் ஒரே அறிவியல் மொழி என்பதும் தமிழ்தான். தமிழ்மொழி மருவித்திருந்து உருவான ஓசைகள்தான் உலக மொழிகள் என்பது. தமிழ்மொழி ஒரு கால பெட்டகம் போன்றது. அது தனது மொழியிலேயே உலக வரலாற்றை தக்க வைத்துள்ளது. பொதுவாகவே மற்ற மொழிகளில் இல்லாத ஒரு தனிச்சிறப்பு என்னவென்றால் தமிழில் உள்ள அனைத்து சொற்களும் பொருள் தரக்கூடியவை என்பதுதான். இதை புரிந்து கொள்ள சில சொற்களை காண்போம். முதலாவது நாய் என்ற சொல்லை எடுத்துக்கொள்வோம். நா கூட்டல் ஐ, நாய். நா என்றால் நாக்கை குறிக்கும். ஐ என்றால் வியப்பை குறித்த சொல். நாய் என்றால் அழகான நாக்குடைய விலங்கு என்று பொருள். அதேபோல நா கூட்டல் அம், நாம். நா என்றால் நாக்கை குறித்த சொல் என்று ஏற்கனவே கண்டோம். அம் என்றால் அழகு என்று பொருள். நாம் என்றால் அழகாக பேசும் நாக்கையுடையவன் என்று நம்மை அறிமுகப்படுத்திக் கொள்ளும் சொல். வாழை. வாழ் கூட்டல் ஐ, வாழை வாழை. அதாவது வாழ் போன்று அழகாக வளைந்திருக்கும் பழம் என்று பொருள். தமிழன் எந்த அளவிற்கு மொழியை செதுக்கியுள்ளான் பார்த்தீர்களா? தமிழ் மொழி பொருளை மட்டுமல்ல, அதற்கு வரலாற்றை தக்க வைக்கும் பண்பு உள்ளது என்பதுதான் பெரும் வியப்பே. தமிழின் ஒவ்வொரு சொற்களும் அதன் காலத்திற்கும் தேவைக்கும் ஏற்ப உருவானதே. சான்றாக கடவுள் என்ற சொல்லை எடுத்துக்கொள்வோம். கடவுள் என்றாலே உலகை படைத்தவர் என்பதுதான் நமது நினைவுக்கு வரும். அப்படித்தான் இந்த உலகமும் அதை ஏற்று பயணித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் நமது தமிழ் மொழி சொல்லும் பொருள் என்ன தெரியுமா? கடம் கூட்டல் உள், கடவுள். கடம் என்றால் பானை, தாழி அல்லது குடம் என்று பொருள். உள் என்றால் அதன் உள்ளே என்று பொருள். கடவுள் என்றால் கடத்திற்குள் வைக்கப்பட்டு ஜீவசமாதியானவர் என்று பொருள். அதாவது மனிதனாக பிறந்து மனித மேம்பாட்டிற்கு பங்களிப்புகள் செய்து மனிதர் கை கொள்ள வேண்டிய அறக்கோட்பாடுகளை வகுத்து குண்டலினி சக்தி எழுப்பி அமானுட சக்திகளை பெற்று ஓகத்தின் மூலம் ஐம்புலன்களையும் அடக்கி மரணமில்லா பெருவாழ்வு பெற்று ஜீவசமாதியான சித்தர்களே தமிழரின் கடவுளர்கள். இந்த கடவுள் என்ற சொல்லிலிருந்துதான் காட் என்ற ஆங்கிலச் சொல்லும் உருவானது. காட் என்ற ஆங்கிலச் சொல்லின் எட்டிமாலஜி, அதாவது வேர்ச்சொல்லின் பொருளை ஆய்ந்தால் அது ஜெர்மானிய மொழியில் உருவான சொல் என்றும் இதற்கு referring to a burial mound என்ற பொருள் உள்ளது என்றும் சொல்லப்படுகிறது. பரியல் மவுண்ட் என்றால் புதைக்குழி என்று பொருள். அந்த புதைக்குழியில் புதைக்கப்படுகிறவர்கள்தானே ஜீவசமாதியான கடவுள் எனும் நமது கடவுளர்கள். இன்னும் ஒரு சொல்லை காண்போம். அரிசி, அதாவது பொதுவாக கிடைக்கப் பெறாத சுவையுடைய ஒரு பொருள் அல்லது உணவு என்பதே அரிசி என்ற சொல்லின் பொருள். அரிய கூட்டல் ருசி, அரிசி. இந்த சொல் உருவான காலகட்டம் என்பது ஏறத்தாழ 5100 ஆண்டுகளுக்கு முன்பாகும். அப்பொழுதுதான் மகாபாரதம் எனும் நெல் விவசாயத்திற்கான போர் திருநெல்வேலி பகுதியில் நடைபெற்றது. அந்த சமயத்தில் இது புதிய உணவு என்பதாலும் ருசியான உணவு என்பதாலும் எளிதில் அனைவருக்கும் கிடைக்காது என்பதாலும் இதற்கு அரிசி என்று பெயர் வந்தது. தமிழ்ச் சொல்லான அரிசி என்பது 5100 வருட பழமை வாய்ந்தது என்பதை தமிழ்மொழி எப்படி தக்க வைத்துள்ளது பார்த்தீர்களா? வெற்றி பெற்றவர்களாலே வரலாறு எழுதப்படுவதால் உண்மைகள் பலவும் அழிக்கப்பட்டும் மறைக்கப்பட்டும் மாற்றப்பட்டுமே வந்துள்ளது. ஆனால் என்னதான் இவர்கள் உலகை மாற்றி கட்டமைத்து வைத்திருந்தாலும் சங்கம் வைத்து வளர்க்கப்பட்ட நமது தமிழ்மொழி தனது மொழியிலேயே பல உலகச் சரித்திரத்தை தக்க வைத்துள்ளது. அது இந்த சத்தியுகத்தில் மீண்டெழுந்துள்ளது. கடந்த 300 ஆண்டுகால தொழில்நுட்ப வளர்ச்சியில் உலகம் பயணித்துக் கொண்டிருக்கும் இந்த வேளையில் இதே தொழில்நுட்பத்தோடு 2000 வருடங்களுக்கு முன்பு வரை தமிழன் வாழ்ந்து கொண்டிருந்தான் என்பது நம்மில் எத்துணை பேருக்கு தெரியும். தமிழ்ச் சங்கங்கள் மொழியை மட்டுமல்ல, விஞ்ஞானம், தொழில்நுட்பம் போன்றவற்றையும் சேர்த்தே உருவாக்கியது. அதற்கு தமிழ் மொழியே சான்றாக அமைகிறது. இந்த அடிப்படையை மனதிற்கொண்டு தமிழரின் வரலாற்றை சுருக்கமாக காண்போம். குமரிக்கண்டம். குமரிக்கண்டத்தில்தான் மனிதன் முதலில் தோன்றினான். இன்று அந்த பகுதி கடலுக்கடியில் மூழ்கியுள்ளது என்பதை பலரும் அறிவர். பெருந்திரளான மக்கள் அந்த நீரோழியில் மரித்துவிட்டனர். அதன் பிறகே அந்த கண்டத்திற்கு குமரிக்கண்டம் என்று பெயர் சூட்டப்பட்டது. கும்பலாய் மரித்ததால் கும்பலாய் மரித்த கண்டம் என்ற பொருளில் குமரிக்கண்டம் என்ற சொல் உருவானது. இந்த குமரிக்கண்டம் முழுவதும் பல மலைத்தீவுகளால் சூழ்ந்திருந்தது. குமரிக்கண்ட மலைத்தீவுகளை சுற்றி நாவாய்கள் வலம் வந்ததால் இதற்கு நாவலந்தீவு என்று இன்னொரு பெயரும் உண்டு. அந்த காலத்தில் மனிதன் நாகரிகம் அடைந்திருந்தாலும் குடும்பம் என்ற அமைப்பில் வாழ்ந்து வந்தாலும் அவர்களின் உறைவிடம் மலைகளில் உள்ள குகைகள்தான். அக்கால மனிதனுக்கு கடவுள் என்ற கோட்பாடும் இல்லை, கடவுளை குறித்த சொற்களும் இல்லை. இயற்கை சீற்றங்களைக் கண்டு அவன் அஞ்சினானே ஒழிய அவற்றை அவன் வழிபடவில்லை. வழிபடுதல் என்ற வழமையும் அவனிடம் இல்லை. குகை வாழ்க்கை, மிருகங்களால் வேட்டையாடப்படுதல், நோய், விபத்து மற்றும் இயற்கை சீற்றங்களால் ஏற்படக்கூடிய உயிரிழப்புகள் போன்றவைதான் அவன் அன்றாடம் சந்தித்த சிக்கல்கள். அப்போது மக்கட்தொகை மிகவும் குறைவு என்பதாலும் மக்கட்தொகை பெருக்கமே தனது பாதுகாப்பிற்கான வழி என்று உணர்ந்த மனிதன் மனித வளத்தை உருவாக்குவது இனப்பெருக்க உறுப்புகள் என்பதாலும் ஆண் பெண் சேர்ந்தே உயிர் உருவாவதை அவன் அறிந்திருந்ததாலும் ஆண் பெண் சேர்க்கையை குறித்த சிவலிங்கத்திடம் தனது வேண்டுதல்களை வைத்தான். அதுதான் அவனது முதல் வழிபடு பொருள். அது பிள்ளையை ஈனுவதால் அதற்கு ஈசன் என்று பெயரிட்டான். ஆக சிவலிங்க வழிபாடு என்பது ஏறத்தாழ 1,00,000 ஆண்டுகளுக்கு முன்பே நடைமுறைக்கு வந்துவிட்டது. இன்றிலிருந்து 20,000 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பெரும் ஆளுமை குறிஞ்சி நிலப்பகுதியான குமரிகண்டத்தில் பிறந்தார். மற்ற மனிதர்களைக் காட்டிலும் ஞானத்திலும் அறிவிலும் சிறந்து விளங்கினார். அவர்தான் ஆதிநாதன் எனும் சிவன்.
சிவன் ஈசனாகிய சிவலிங்கத்தைக் கண்டு இயற்கை என்பது இருமை பண்பால் ஆளப்படுகிறது என்றும் அதை இந்த ஈசனின் வடிவம் குறிப்பால் உணர்த்துகிறது என்றும் கூறினார். ஈசனுக்கு இவர் சிவலிங்கம் என்ற பெயரையும் புதிய தத்துவத்தையும் கொடுத்ததால் இதை வரலாற்றில் தக்க வைக்கும் விதமாக இந்த பெயரின் முதல் அசையை கொண்டு ஆதிநாதனாகிய இவர் சிவன் என்று அழைக்கப்பட்டார். மேலும் உணவு தேவைக்காக மக்கள் வேட்டையாடவும் மிருகங்களிடமிருந்து தங்களை பாதுகாத்து கொள்ளவும் மண் கனிமத்திலிருந்து இரும்பை உருக்கி பிரிக்கும் தொழில்நுட்பத்தை முதன் முதலில் கண்டார். இவ்வாறு இரும்பை உருக்கும் வேதமே ருக் வேதம், ரிக் வேதம் என்றெல்லாம் அழைக்கப்படுகிறது. இரும்பை காய்ச்சி உருக்கும் திறனை கண்டறிந்தவர் ஆதலால் உருக்கும் கூட்டல் திறன், அதாவது உருத்திரன் என்றும் அதுவே மருவி ருத்ரன் என்றும் சிவனின் மற்றொரு பெயரானது. காடுகளில் மக்கள் பாதுகாப்பாக பயணிக்க, விலங்குகளை தூர விரட்ட, ஒலி மற்றும் அதிர்வுகளை ஏற்படுத்தும் கொட்டிசை கருவிகளான உடுக்கை, பறை, மத்தளம் போன்றவற்றையும் வடிவமைத்தார். அதுவே அதர்வன வேதம் என்றழைக்கப்படுகிறது. சாம, தான, பேத, தண்டம் எனும் அரசாளும் முறையை சிவனே முதன் முதலில் வகுத்ததால் அதுவே சாமவேதம் என்றழைக்கப்படுகிறது. யா என்றால் தெற்கு, யசூர் வேதம் என்றால் தெற்கத்திய வேதம், அதாவது சிவனின் வேதம் என்று பொருள். விண்ணை பார்த்து சூரியனை கொண்டு ஒரு நாள் என்ற கால அளவையும் நிலவை கொண்டு ஒரு மாதம் என்ற கால அளவையும் கணித்து சந்திர நாட்காட்டி எனும் லூனார் கேலண்டரை உருவாக்கியவர் சிவன்தான். வேட்டைக்கு நாய்களை பயன்படுத்தியதாலும் வேட்டையாட காலமும் மிக அவசியம் என்பதாலும் அக்காலமானது நில்லாமல் கடந்து கொண்டே இருப்பதை மக்களுக்கு வெளிப்படுத்தியதாலும் காலத்தை கணித்து நாட்காட்டியை கொடையளித்ததாலும் சிவனுக்கு கால பைரவர் என்ற பெயர் அவர் காலத்திற்கு பிறகு உருவாக்கப்பட்டது. அன்று வரை பேச நாக்கிருந்தும் பேசாமல் இருந்த மனிதனை பேச வைத்து அவ்வாறு அவன் பேசிய மொழிக்கு தமிழ் சித்திர எழுத்தான படையெழுத்துக்களை உருவாக்கி தமிழுக்கு முதல் வடிவத்தை கொடுத்த பெருமை நமது சிவனையே சாரும். இவ்வாறு எண்ணற்ற துறைகளை முதலாம் தமிழ்ச் சங்கத்தை நிறுவி அதன் மூலம் வளர்த்தெடுத்தார். மலைத்தொடர்கள் வரி வரியாய் காட்சியளிப்பதால் மலைக்கு வரை என்ற பெயருண்டு. அந்த வரை என்னும் மலைத்தொடரில் வாழ்ந்தவர்களின் பொதுப்பெயர்தான் வரையர் என்பது. அந்த வரையர் என்ற சொல்லே காலப்போக்கில் பறையர் என்றானது. முதல் தமிழ்ச்சங்க நாயகனான சிவன் பறையர் குடியில் பிறந்த ஒரு தமிழன். மலைகளில் வாழ்ந்த நாடார், சாணார், பறையர், குறவர், வேடர், சாம்பவர் போன்ற எண்ணற்ற குறிஞ்சி குடிகளுக்கும் சிவனுக்கும் நெருங்கிய தொடர்புண்டு. ஏறத்தாழ இன்றிலிருந்து 10,000 ஆண்டுகளுக்கு முன்பு குமரியின் அழிவைத் தொடர்ந்து அழிவின் அதிபதியாக தெற்கு என்று பொருள்படும் யாமன், அதாவது யமன் என்ற பெயரால் சிவன் அழைக்கப்பட்டார். தமிழர் வரலாற்றில் சிவனுக்கடுத்த பெரும் ஆளுமையாக திகழ்பவர்தான் தமிழ்க் கடவுளான முருகன். குமரிக்கண்ட அழிவிலிருந்து பெருந்திரளான பலதரப்பட்ட மக்களை நீரொளியிலிருந்து காத்து தென்னிலங்கையில் குடியமர்த்தியவர்தான் முருகன். குமரியில் முதல் தமிழ்ச்சங்கம் அழியுண்டதைக் கண்ட முருகன் இலங்கையில் இரண்டாம் தமிழ்ச்சங்கத்தை நிறுவி அதன் மூலம் பல தமிழர் நலத்தொண்டுகளை செய்தார்.
சான்றாக சிவலிங்கத்தின் மாற்று வடிவமான அருமுனை நட்சத்திரத்தை உருவாக்கினார். அருமுனை நட்சத்திரம் 3 முனைகளை கொண்ட 2 கோணங்கள் என்பதால் அதை கொண்டே மூவிரு கோணன், அதாவது முருகன் என்று அழைக்கப்பட்டார். வரலாற்று நாயகர்களின் பெயர்கள் அனைத்துமே பட்டப்பெயர்களை ஒழிய அவை அவர்களின் இயற்பெயர் அல்ல என்பதை கவனத்தில் கொள்ளவும். முருகனே வானில் 7 கோள்களை கண்டார், 7 இசையையும் கண்டார். சிவனின் வரலாற்றை தக்க வைக்க உருவ வழிபாட்டையும் கோயில் வழிபாட்டு முறையையும் முதன் முதலாகத் தொடங்கினார். சிவன் புலித்தோளோடு இருப்பது அவர் குறிஞ்சியில் வேட்டையாடி வாழ்ந்தவர் என்ற வரலாற்றை தக்க வைக்கத்தான். குமரிக்கண்ட கலைகளை காக்க மக்கட்தொகை பெருக்கத்தை ஊக்குவித்து அதற்கான வழிகளை சொன்னார். அதன் மூலம் கருவளத்திற்கான கடவுளாகவும் அறியப்பட்டார். ஆணின் விந்தணு வடிவில் வேலினை உருவாக்கினார். கரு வளர்ந்து குழந்தையாகும் படிநிலைகளை கண்டறிந்து சொன்னார். அதனால் அவர் காலத்திற்கு பிறகு அவரை சிறு குழந்தையாக, அதாவது சேயோனாகவும் வழிபட்டனர். கர்ப்பிணி பெண்களுக்கு 7ஆம் மாதத்தில் வளைகாப்பு நிகழ்த்தி வளரும் கருவின் நலத்திற்கும் சுக பிரசவத்திற்கும் வழிவகை செய்தார். மக்களின் உணவு தேவையை பூர்த்தி செய்ய விவசாய தொழில்நுட்பத்தை கண்டறிந்து அதற்கான சித்தரியல் நாட்காட்டியையும் வடிவமைத்தார். விவசாய பகுதியில் தொடர்ந்து நிகழ்ந்த கொள்ளை கொலைகளிலிருந்து தற்காத்துக் கொள்ள தற்காப்பு கலைகளை உருவாக்கினார். விவசாயம் வளர்ந்து உணவு பாதுகாப்பு ஏற்பட்டவுடன் கொல்லாமையையும் சைவ உணவு முறையையும் வலியுறுத்தினார். விவசாயத்திற்கு போக்குவரத்து தேவைப்பட்டதால் உருளை சக்கரங்கள் பொருத்திய வண்டியை கண்டறிந்த முருகனே முதல் பாண்டியரானார். சிவன் தற்செயலாக கண்டறிந்த குண்டலினி யோகத்தை விஞ்ஞான முறையில் ஆய்ந்து அதனை 7 படிநிலைகளாக பகுத்து குண்டலினி எழுப்பும் வித்தையை எளிதாக்கி மக்களுக்கு கற்பித்தார். இன்று சிந்துவெளி எழுத்தாக அறியப்படும் அசை எழுத்து முறையை உருவாக்கியவர் முருகன்தான். மலைக்குன்றுகளில் தங்கி தவம் செய்து கடவுளாகும் வாய்ப்பு பெண்களுக்கு இல்லை என்பதால், அது பெண்களின் நிலையை காலப்போக்கில் தாழ்த்திவிடும் என்பதாலும், அது சமூக அழிவிற்கு வழிவகுக்கும் என்பதால் 7 பெண் தெய்வங்களை உருவாக்கினார். இவர்களே சப்த கன்னிகளாவர். இவர்களைத்தான் மேலை நாடுகளில் 7 ஆர்க் ஏஞ்சல்ஸ் என்று வழிபடுகின்றனர். இலங்கை கதிர்காமத்தில் குருகுல கல்வியை நிறுவினார். முருகன் மனித வாழ்க்கையை 7 படிநிலைகளாக வகுத்து வண்ணமயமான வாழ்க்கை தத்துவத்தை, அதாவது இன்று மறைக்கப்பட்ட தமிழரின் வாழ்வியல் முறையான ஆசீவகம் என்னும் சமண சமயத்தை தாபித்தார். வானோக்கி, நுண்ணோக்கி, தொலைபேசி, கிராமபோன், ஹார்மோனியம், கண்ணாடி, மித்திரவர்ண சக்தி, வேல், நேரக்காட்டி, மிதிவண்டி, பட்டம், பலூன், வளையல், ஏர்கலப்பை, காவடி, மணி, முருங்கை, வள்ளிக்கிழங்கு, யாழ், கோயில் கோபுரம், திசைக்காட்டி, முத்து, நீராவி இயந்திரம், துப்பாக்கி, தராசு, நாதஸ்வரம், மேளம் போன்ற எண்ணற்ற படைப்புகளையும் பங்களிப்புகளையும் மனித இன மேம்பாட்டிற்காக அருளினார். முருகன் ஐப்பசி மாத அமாவாசையில் முக்தி அடைந்ததால் அவர் தாளியில், அதாவது சட்டியில் வைத்து ஜீவசமாதி செய்யப்பட்டார். இந்த நிகழ்வின் நினைவாகத்தான் நாம் தீபாவளி எனும் தீப ஒளி திருநாளையும் அதற்கடுத்த 6 நாட்கள் கந்த சஷ்டி, அதாவது கந்த சட்டி விரதத்தையும் கடைபிடிக்கின்றோம். முருகன் காலத்தில் காட்டை கொளுத்தி விவசாயம் செய்த காரணத்தால் தான் இலங்கை மலைக்குறவர்களுக்கும் முருகனின் மக்களுக்கும் சூரசம்ஹாரம் என்ற போர் நடந்தது.
இப்போரில் முருகன் வென்ற வரலாற்று நினைவு விழாதான் பங்குனி உத்திரம் என்பது. முருகனின் ஜீவசமாதிக்கு பிறகான காலகட்டத்தில் குறவர்களும் சமவெளிக்கு வந்து விவசாயம் செய்யத் தொடங்கினர். குறவர்கள் பாண்டியர்களிடம் நட்பு வைத்திருந்தாலும் இவர்களுக்கிடையே ஒரு போட்டி இருந்து கொண்டேதான் இருந்தது. இந்த போட்டியின் விளைவாக ஏறத்தாழ 7500 ஆண்டுகளுக்கு முன்பு குபேரன் எனும் இலங்கை குறவர் விவசாயம் செய்து உலகின் மிகப்பெரிய செல்வந்தரானார். அவரைத் தொடர்ந்து ராவணன், இந்திரன் மற்றும் கும்பகர்ணன் குடும்பத்தினரும் விவசாயத்தில் ஈடுபட்டனர். இவர்களும் பல விஞ்ஞான தொழில்நுட்பங்களை கண்டறிந்து சாதனைகள் பல படைத்தனர். முருகனுக்கு போட்டியாக முருகனின் சில கண்டுபிடிப்புகளை ராவணனின் குடும்பம் மேம்படுத்தியது. சான்றாக முருகன் உருளை சக்கரத்தை கண்டார் என்றால் இவர்களோ 8 ஆரங்களை கொண்ட ஆரச்சக்கரத்தை உருவாக்கினர். முருகன் சித்தரியல் நாட்காட்டி என்றால் இவர்கள் சாக்கா நாட்காட்டியை உருவாக்கினர். இவர் கைத்துப்பாக்கி என்றால் இவர்கள் இயந்திர துப்பாக்கியை உருவாக்கினர், அதாவது மிஷின்கன். முருகன் சிவலிங்கத்தின் இரு பரிமாண வடிவமான அருமுனை நட்சத்திரத்தை உருவாக்கினார் என்றால் இவர்கள் சிவலிங்கத்தின் முப்பரிமாண வடிவமான கும்பத்தை உருவாக்கினர். கும்பிடும் வளமையும் கும்பிடு என்ற சொல் உருவான காலமும் ராவணன் காலத்தில்தான். முருகன் ஹைட்ரஜன் பலூன் எனும் மயிலில் உலகை சுற்றி வந்தார். ராவணன் மற்றும் அவரின் குடும்பமோ உலகின் முதல் விமானத்தை கண்டனர். இதைத்தான் புஷ்பக விமானம் என்று யூத பிராமணர்களே கதை எழுதி வைத்துள்ளனர். முருகன் காலத்தில் எல்ஜின் எனப்படும் ஸ்டீம் இன்ஜின் கண்டுபிடிக்கப்பட்டுவிட்டது. ராவணன் இந்திரன் காலத்தில் ஸ்டீம் இன்ஜின் பொருத்திய புகைவண்டி, டீசல் இன்ஜின், பெட்ரோல் இன்ஜின் என அனைத்து விரைவு வாகனங்களும் கண்டுபிடிக்கப்பட்டது. முருகன் 7 சுரங்களை கொண்ட யாழிசை கருவியை உருவாக்கினார் என்றால் ராவணனோ 96 ஓசைகளை கொண்ட வீணை எனும் இசைக்கருவியை உருவாக்கினார். முருகன் காலத்தில் லேண்ட்லைன் டெலிபோன் அதாவது 1G இருந்தது. ராவணன் காலத்திலோ வயர்லெஸ் செல்லுலார் டெலிபோன் அதாவது 2G இருந்தது. இப்படி இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். இவ்வாறு உலகமே வியக்கும் அளவிற்கு உயர்ந்திருந்த தமிழ்நாட்டையும் இலங்கையும் ஒரே நேரத்தில் ஆண்ட தமிழனான ராவணனையும் அவரது குடும்பத்தையும் அழித்து சீதையாகிய ஊட்டி மற்றும் அதை சுற்றியுள்ள தமிழக நிலப்பரப்பை எப்படியாவது அடைய வேண்டும் என்ற பொறாமை எண்ணத்தில் சூழ்ச்சியின் அடிப்படையில் இராமாயணப் போரை உண்டாக்கியவன்தான் கசார் பகுதியிலிருந்து வந்த யூத இனத்தைச் சார்ந்த ராமன். உண்மையான ராவணியத்தில் ராவண இந்திர இரட்டையர்கள் கையால் ஜலசமாதி ஆனவர்கள்தான் ராமனும் லட்சுமணனும். பிற்காலத்தில் யூதர்களின் சூழ்ச்சியால் நமது உண்மை வரலாற்றை அழிக்க பொய்யான மற்றும் உண்மைக்கு புறமான கட்டுக்கதைகளைக் கொண்டு உருவாக்கிய கதைதான் ராமாயணம். இவற்றை வேண்டுமானால் வேறு விளியத்தில் விரிவாக காண்போம். மகாபாரதம். மகாபாரதம் நடந்தது உண்மையில் தென்னிந்தியாவில்தான். இது ஏறத்தாழ 5100 ஆண்டுகளுக்கு முன்பு நடைபெற்றது. இதனை டெல்லிக்கு அருகாமையில் நடந்த நிகழ்வு போல கதை திரித்துள்ளார்கள் இந்த யூத பிராமணர்கள். விவசாயத்திற்காக 101 மலைநாட்டு கௌரவர்களுக்கும், அதாவது இன்றைய கேரள மலை குறவர்களுக்கும், பஞ்சபாண்டவர் எனும் 5 பாண்டியர்களுக்கும் இடையில் நடந்த போர்தான் மகாபாரத போர். காட்டை கொளுத்தி நிலங்களை சீர்படுத்தி விவசாயத்தை மேற்கொண்டனர் பஞ்சபாண்டியர்கள். ஆனால் குறவர்களோ இயற்கையை நேசிப்பவர்கள். அதனால் காட்டை பாண்டியர்கள் தீயிட்டு எரிப்பதை அவர்கள் விரும்பவில்லை. கசார் எனும் காந்தார பகுதியிலிருந்து இன்றைய கேரள பகுதிக்கு வந்த யூத இனத்தைச் சார்ந்த சகுனி யூத ராமனால் அடைய முடியாத சீதை என்னும் தமிழக நிலத்தை அடைய பாண்டியர்களுக்கும் குறவர்களுக்கும் சண்டையை மூட்டிவிட்ட போர்தான் மகாபாரதம். முதன் முதலில் நெல் விவசாயம் தொடங்கப்பட்ட இடம்தான் திருநெல்வேலி. மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் திருநெல்வேலிக்கும் இடையில் வாழ்ந்தவர்கள், அதாவது காடுகளில் வாழ்ந்தவர்கள்தான் இடையர்கள் எனப்படும் ஆடு மேய்க்கும் கோணார் மற்றும் மாடு மேய்க்கும் ஆயர்குலம். கிருஷ்ணன் ஆயர்குலத்தைச் சார்ந்த ஒரு தமிழன். நல்ல கருத்துக்களை உடையவன் என்ற பெயரால் கருத்தினன் என்று அழைக்கப்பட்டு அது காலப்போக்கில் கிருஷ்ணன் என்றானது. மாடு விவசாயத்திற்கு தேவை என்பதால் மாடு மேய்க்கும் ஆயர்கள் பஞ்சபாண்டியர் பக்கம் நின்றனர். ஆடு மேய்ப்பதற்கோ காடுகள் தேவை. அதனை பாண்டியர்கள் தீயிட்டு விளைநிலமாக்குவதால் ஆடு மேய்க்கும் கோணார்கள் குறவர் பக்கம் நின்றனர். ஆடுகள் நெற்பயிர்களை நாசம் செய்யாமல் இருக்க வேலிகளை அமைத்ததால் அந்த பகுதிக்கு திருநெல்வேலி என்று பெயர் வந்தது. 100 குரவ மன்னர்களின் படைகளை சமாளித்து வெற்றி பெற 5 பாண்டிய மன்னர்களுக்கு கிருஷ்ணன் எனப்படும் கருத்தினன் கண்டறிந்த தொழில்நுட்பங்கள் பெரும் உதவியாக இருந்தன. கிருஷ்ணன் மட்டுமல்ல, பஞ்சபாண்டியர்களும் பெரும் விஞ்ஞானிகள்தான். இவர்கள் செமிகண்டக்டர் மற்றும் போட்டோ எலக்ட்ரிக் டயோடு போன்றவற்றை கண்டதால் கணினி, 3G cellular phone, தொலைக்காட்சி, ட்ரோன் போன்ற தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி போரில் வென்றார்கள். ராவண இந்திர இரட்டையர்களின் காலகட்டத்திலேயே தொடக்க கால விண்கலங்கள், அதாவது ராக்கெட் தொழில்நுட்பங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுவிட்டன. ராவணன் மற்றும் இந்திரன் கண்ட அப்போலோ விண்கலங்கள் பூமியை மட்டும் சுற்றி வந்தன. ஆனால் அதற்கு பிறகான மகாபாரத காலகட்டத்தில் கிருஷ்ணன் தலைமையில் அனுப்பப்பட்ட விண்கலமானது நிலவையே சுற்றி வந்தது. அதேபோல மகாபாரத கதையில் சகுனி மற்றும் குரவர்களை உளவு பார்க்கும் அரவான் பாத்திரமாக சித்தரிக்கப்பட்டுள்ளது ட்ரோன் தொழில்நுட்பம்தான். போரில் தோற்ற குரவர்களின் ஒரு பகுதியினர் அகதிகளாக அரபு நாடுகளுக்கு சென்று குடியேறினர். பாண்டியர்களின் வெற்றியை பொறுக்க முடியாத சகுனி பொதிகை மலை அறிவியல் கூடத்திலிருந்து அணுசக்தி இயந்திரத்தை, அதாவது நியூக்ளியர் ரியாக்டரை அங்கிருந்த விஞ்ஞானிகளான சித்தர்களை சித்திரவதை செய்து அதை அணுகுண்டாக மாற்றி கருத்தினரை அழிக்க புறப்பட்டான். விடயமறிந்த கருத்தினன் அர்ச்சுனனை அனுப்பி ஹெலிகாப்டர் மூலமாக அணுகுண்டையும் சகுனியையும் குண்டுக்கட்டாக தூக்கி கடலில் போட்டார். அந்த அணுகுண்டு வெடித்ததில் உருவான இடம்தான் தேரிக்காடு எனும் பாலைவனப் பகுதி. இந்த தொழில்நுட்பங்கள் அனைத்தும் அன்றைய காலகட்டத்தில் அளவான பயன்பாட்டில் இருந்ததே தவிர அதை அனைத்து மக்களும் பயன்படுத்தவில்லை என்பதையும் கருத்தில் கொள்ள வேண்டும். கிருஷ்ணன் உதவியுடன் சகுனியை வீழ்த்தியதால் பஞ்ச பாண்டியர்கள் இப்போரில் வென்றனர். இதன் பிறகு யூதர்கள் நமது நாட்டிற்குள் நுழைந்துவிடக் கூடாது என்பதற்காக கிருஷ்ணன் தனது இறுதி காலங்களில் வாழ்ந்த இடம்தான் கொல்லம் துறைமுகம் எனும் துவாரகா. தென்னிந்தியாவின் நில அமைப்பும் இன்று கேரளாவில் காணப்படும் 101 மலைநாடுகளும் அங்குள்ள துரியோதனன் கோயில்களும் திருநெல்வேலியில் அமைந்திருக்கும் ஆதிச்சநல்லூர் எனும் மிகப்பெரிய பழமையான இடுகாடும் அந்த இடுகாட்டின் ஆற்றங்கரையில் இருக்கும் பாண்டியராஜன் கோயிலும் மகாபாரதம் தென்னிந்தியாவில் தான் நடந்தது என்பதற்கு மிகப்பெரிய ஆதாரமாக விளங்குகின்றன. விவசாயத்திற்காக நடந்த மகாபாரத வெற்றி விழாவைத்தான் பொங்கல் பண்டிகையாக இன்றும் நாம் கொண்டாடி வருகின்றோம். இந்த வெற்றிக்கு காரணமான ஆயர்குலத் தலைவனான கிருஷ்ணனை கௌரவிக்கும் விழாதான் மாட்டுப்பொங்கல் என்பது. பொங்கலுக்கு முந்தைய போகி பண்டிகை என்பது காட்டை கொளுத்தி விவசாயத்தை மேற்கொண்ட நிகழ்வை குறிப்பதாகும். பிற்காலத்தில் விவசாய தேவையை கோணார்கள் உணர்ந்ததால் அவர்களை அரவணைத்து நட்பு பாராட்டிய நிகழ்வுதான் காணும் பொங்கல் என்பது.
அதனால்தான் தமிழ்நாட்டில் இன்னும் பல கிராமங்களில் காணும் பொங்கலை கரிநாள் என்று அழைக்கின்றனர். பொங்கல் பெருவிழாவில் கறி சமைத்து சாப்பிடும் ஒரே நாள் கரிநாள் எனப்படும் காணும் பொங்கல் தான். தமிழரின் ஒவ்வொரு பண்டிகைக்கு பின்னணியிலும் ஒரு மிகப்பெரிய வரலாறே பொதிந்துள்ளது. பண்டிகை என்ற சொல் கூட பாண்டியர்களின் வெற்றிக்கு பிறகு உருவாகியிருக்கலாம். திரு எனும் முருகன் அருளிய வாழ்க்கை தத்துவங்களை மேம்படுத்தி காலத்திற்கேற்ப பல தத்துவங்களை அதனுடன் இணைத்து திருக்குறள் என்று இன்று அழைக்கப்படும் திருக்குறளை, அதாவது முருகன் கூறியதை அளித்தவர் திருவள்ளுவர் எனும் திருவல்லவராகிய கிருஷ்ணன் தான். அதனால்தான் திருவள்ளுவர் தினம் பொங்கல் பண்டிகை தினத்தில் வருவது போல அதன் உண்மை வரலாற்றை தங்களின் சந்ததிகளுக்கு மட்டும் புரியும் வகையில் குறித்து கடத்தி வருகின்றனர் இந்த யூத பிராமணர்கள். திருவள்ளுவர் காலம் 31 என்று இன்று இவர்கள் கூறுவதும் கூட உண்மையில் அது கிமு 3100, அதாவது 5100 ஆண்டுகளுக்கு முந்தைய கிருஷ்ணனின் காலத்தை குறிக்கத்தான். தொல்காப்பியம் எனும் கலை களஞ்சியத்தை அளித்ததும் கருத்தினன்தான். 5100 வருட பழமை வாய்ந்த தொல்காப்பியத்தில் தற்போது கூறப்படும் பரிணாம வளர்ச்சி கோட்பாடும் மிக நேர்த்தியாக உள்ளது. அப்பொழுதே தமிழன் விண்ணியலிலும் சிறந்து விளங்கினான் என்பதற்கு இதுவும் ஒரு சான்றாக அமைகிறது. மகாபாரத போரை கண்ட கருத்தினன் யூதர்களால் உலக மக்களுக்கு பல அழிவுகள் ஏற்படும் என்பதை உணர்ந்து மானுட வரலாற்றை 5 யுகங்களாக பிரித்து தனக்கு பிறகு கலியுகமும் சத்தியுகமும் வரும் என்பதை கணித்துச் சொன்னார். முருகனால் தொடங்கப்பட்ட இரண்டாம் தமிழ்ச்சங்கத்திற்கு பிறகு தொழில்நுட்ப வளர்ச்சிகள் பெருகினாலும் ராவணிய மற்றும் மகாபாரத போர்களால் ராமனாலும் சகுனியாலும் தமிழர்களுக்கு பெரும் சேதங்கள் ஏற்பட்டன. குறிப்பாக பொதிகை மலை அறிவியல் கூடங்கள் அழிக்கப்பட்டு அங்குள்ள சித்தர்களும் மாணவர்களும் வதை செய்யப்பட்டு கழுவேற்றப்பட்டதால் போருக்கு பின் கருத்தினன் சபரிமலையில் புதிதாக ஒரு குருகுல கல்வி கூடத்தை நிறுவினார். அங்கு முருகனின் ஆசீவக முறைப்படி வகுப்புகளை நடத்தினார். கிருஷ்ணன் காலத்திற்கு பிறகு கலியுகம் தொடங்கியதாலும் யூதர்களாகிய ராமன் மற்றும் சகுனி போன்ற ஆட்கள் கலியுகத்தில் அதிகமாவார்கள் என்ற யதார்த்தத்தை உணர்ந்த ஒரு தமிழன் தமிழை மேலும் உயர்த்த, தமிழர் வரலாற்றை எதிர்காலத்தில் தக்க வைக்க முருகனின் இரண்டாம் தமிழ்ச் சங்கத்திற்கு நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஏறத்தாழ இன்றிலிருந்து 3800 ஆண்டுகளுக்கு முன்பு மூன்றாம் தமிழ்ச் சங்கத்தை நிறுவினார். அவர்தான் அகில இந்தியாவையும் ஆண்ட திருமால் எனும் விஷ்ணு. திருமால் அவருக்கு முன்பிருந்த கடவுளர்களின் அறிவியல் கண்டுபிடிப்புகளை அடுத்த கட்டத்திற்கு மேம்படுத்தினார். அவர் மக்களுக்கு செய்த பங்களிப்புகளில் சில: கலியுகத்தில் யூதர்களால் தமிழரின் உண்மையான வரலாறு அழிக்கப்படும் என்று உணர்ந்த திருமால் சிவன், முருகன், ராவணிய மற்றும் மகாபாரத வரலாற்று நாயகர்களை வானத்தில் தெரியும் விண்மீன்களை கொண்டு ராசித்திரங்கள் எனும் ராசிகளாகவும் 27 நட்சத்திரங்களாகவும் உருவாக்கி அதன் மூலம் தமிழர் வரலாற்றை பதிவு செய்து மிக முக்கிய சாதனையை படைத்துள்ளார். இன்று முனைவர் திரு பாண்டியன் ஐயா அவர்களால் தமிழர்களின் உண்மை வரலாற்றை மீட்டெடுக்க ராசிகள் மிக முக்கிய காரணமாக இருந்தன என்பது குறிப்பிடத்தக்கது. காகிதத்தில் உள்ள வரலாற்றை மறைத்த யூதன் அண்டத்தில் பதிந்த வரலாற்றை அழிக்க முடியாதல்லவா? தற்போது நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கும் LED display பொருத்திய 4G cellular phone, LED தொலைக்காட்சி மற்றும் சூப்பர் கம்ப்யூட்டர் ஆகியவற்றை கண்டறிந்தார். குண்டான் எனும் குவாண்டம் தியரி மற்றும் கோள்களுக்கு இடையேயான ஈர்ப்பு விசைக்கான சூத்திரத்தையும், அதாவது கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் ஈக்குவேஷனையும் கண்டறிந்தார். அதை கொண்டு சூரியனுக்கும் பூமிக்குமான சராசரி தூரம் தோராயமாக சூரியனின் விட்டத்தைப் போல 108 மடங்கு என்றும், நிலவுக்கும் பூமிக்குமான சராசரி தூரம் தோராயமாக நிலவின் விட்டத்தைப் போல 108 மடங்கு என்றும் கணித்துச் சொன்னார். Gravitational force equation, calculus, differential equation போன்றவற்றை கண்டறிந்ததால் தான் நிலவிற்கு ஆளில்லா ராக்கெட் எனும் விண்கலத்தை அவரால் அனுப்ப முடிந்தது. எனவேதான் அவர் விண் கூட்டல் நாயகர், அதாவது விநாயகர் என்று அழைக்கப்பட்டார். மேக்ஸ் பிளாங்க், நீல் ஆம்ஸ்ட்ராங் ஆகியோர் கண்டதாகச் சொல்லப்படும் அனைத்தும் நமது திருமால் கண்டறிந்தவையே. விவசாயத்திற்காக கல்லணையை கட்டியதாகச் சொல்லப்படும் கரிகாலன் என்பதும் திருமால்தான். திருமால்தான் திருச்சிராப்பள்ளியில் குருகுல கல்வியை நடத்தினார். அதனாலேயே அப்பகுதிக்கு திரு சிறார்பள்ளி என்ற பெயர் வந்தது. திருச்சியை தலைநகராக கொண்டு பாரத நாட்டையே ஆண்டதால் இவர் வரதராஜன் என்றும் அழைக்கப்படுகிறார். கிழமை, திதி, நட்சத்திரம், கரணம், யோகம் என்ற 5 அங்கங்களைக் கொண்டு பஞ்சாங்கம் எனும் ஒப்பற்ற காலந்தெறி எனும் கேலண்டரை உருவாக்கினார். நிலவு பாம்பு போல வளைந்து வளைந்து பயணிப்பதை உணர்ந்து நிலவை பாம்பாகச் சித்தரித்து ராகு, கேது என்ற நிழல் கோள்களைக் கொண்டு சூரிய சந்திர கிரகணங்களை துல்லியமாக கணித்தார். திருமால் விண்ணாராய்ச்சி செய்ய பயன்படுத்திய கல் நிலாக்கல் என்று அழைக்கப்பட்டது. அதன் மீது படுத்து ஆய்வு செய்துதான் அவர் பஞ்சாங்கம் கணித்தார் என்பதால் திருமால் 5 தலை நாகத்தின் மீது படுத்திருப்பதாக பிற்காலங்களில் உருவகிக்கப்பட்டார். அவர் அப்படி படுத்து விண்ணாராய்ச்சி செய்வதை நினைவு கூறத்தான் திருச்சிராப்பள்ளி மலை உச்சியில் விநாயகரான திருமாலுக்கு உச்சி பிள்ளையார் கோயில் கட்டப்பட்டுள்ளது. திருமால் முக்தி அடைந்த 11ஆம் திதியில் குண்டானில் வைக்கப்பட்டு ஜீவசமாதி செய்யப்பட்டார். இதுவே வைகுண்ட ஏகாதசி என்று இன்றும் கொண்டாடப்படுகிறது. திருமால் முக்தி அடைந்ததை அறிந்த பிறகே யூதர்கள் இந்திய வடக்கு பகுதியில் நுழைய ஆரம்பித்தனர். 3000 ஆண்டுகளுக்கு முன்பே வட இந்திய பகுதியில் ஊடுருவி கொஞ்சம் கொஞ்சமாக வரலாற்றை மாற்றியமைக்க ஆரம்பித்தார்கள். தலை சிறந்த சித்தர்களுக்கு பிராமணர், அதாவது பேர் அமணர் என்ற பெயர் இருந்ததைக் கண்ட யூதர்கள் தங்களின் இனப்பெயரை பிராமணர் என்றே மாற்றிக்கொண்டனர். யூதர்கள் வட இந்தியாவை ஆள மாருத்தானியா நாட்டில் வாழ்ந்த மாருதி மக்களான மூர் இனத்தை கொண்டு வந்தனர். அந்த படையெடுப்பைத்தான் மௌரிய படையெடுப்பு என்கிறோம். கிபி 3ஆம் நூற்றாண்டில் இஸ்ரேல் பகுதியிலிருந்து தன்வந்திரி எனும் யூதன் தனது மகன் பரசுராமனோடு தென்னிந்திய உடுப்பி பகுதிக்கு வந்து குடியேறினான். பரசுராமன் தனது மனைவியான துர்கையை கொண்டு ஹனி டிராப் மூலம் மைசூர் அரசனை தன் வலையில் விழவைத்து 10 நாட்கள் காத்திருந்து வீழ்த்தினான். அதன் பிறகு தமிழகம் முழுவதும் அக்கி நோயை பரப்பி தமிழர்கள் நோயால் அவதியுற்ற வேளையில் மைசூர் படையை கொண்டு மதுரையை ஆண்டு கொண்டிருந்த பாண்டியர்களை வீழ்த்தி ஆட்சியை கைப்பற்றினான். இந்த காலகட்டத்தில்தான் பல்லாயிரக்கணக்கான சித்தர்களும் குழந்தைகளும் கழுவேற்றப்பட்டு கொல்லப்பட்டனர். பரசுராமன் கலவரங்கள் செய்து ஆட்சியை பிடித்ததால் இது களப்பிரர் படையெடுப்பு என்று அழைக்கப்படுகிறது. இக்காலத்தில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தொழில்நுட்பம், அறிவியல் மற்றும் கல்விக்கூடங்கள் அழிக்கப்பட்டன. இதுவே தமிழர்களின் வரலாற்றில் இருண்ட காலமாகவும் பார்க்கப்படுகிறது. இக்காலத்தில்தான் தமிழரின் ஆதி வாழ்வியல் முறையான ஆசீவகம் அளிக்கப்பட்டது. பரசுராமனைத் தொடர்ந்து மாணிக்க வாசகர், திருஞான சம்பந்தர், ஆதிசங்கரன் ஆகிய யூத பிராமணர்கள் தமிழர் வரலாற்றை அழித்து தங்களுக்கு சாதகமாக மாற்றியமைத்தனர். இதுவே இந்து மதம் உருவாக வசதியாக இருந்தது. அதன் பிறகும் தமிழர்கள் மீண்டெழுந்து சேர சோழ பாண்டிய ஆட்சிகளை நிறுவினர். மீண்டும் தமிழன் எழுந்ததைக் கண்ட யூத பிராமணர்கள் தமிழர்களை நேரடியாக ஆட்சி செய்ய முடியாது என்று உணர்ந்து வித்யாரண்யன் என்ற யூதன் மூலம் கிபி 1336 ஹரிஹர மற்றும் புக்கர் எனும் தெலுங்கர்களைக் கொண்டு விஜயநகர கொடுங்கோல் ஆட்சியை தமிழகத்தில் உருவாக்கினான். அப்போது தமிழர்களின் விளைநிலங்கள் அனைத்தும் தெலுங்கு ஜமீன்களுக்கு கொடுக்கப்பட்டு சொந்த நிலத்திலேயே தமிழர்கள் தினக்கூலிகளாக்கப்பட்டனர். கடந்த 700 ஆண்டுகளாக தமிழ்நாட்டை ஒரு தமிழன் ஆண்டுவிடக் கூடாது என்பதில் மிக கவனமாக உள்ளனர் இந்த யூதர்கள். வெள்ளையர்கள் வெளியேறும் காலகட்டத்தில் 1909 ஆண்டு பாண்டித்துரை தேவர் என்பவர் மதுரையில் 4ஆம் தமிழ்ச் சங்கத்தை நிறுவினார். அதன் அங்கமாக தமிழ் பண்டிதர்களை உருவாக்கும் செந்தமிழ் கலைக் கல்லூரியையும் செந்தமிழ் என்ற தமிழாய்வு இதழையும் நடத்தினார். தமிழினம் ஒற்றுமையின்றியும் அரசியல் மற்றும் பொருளாதார பலமில்லாமலும் அழிவு பாதையில் பயணிப்பதை 2009 நிகழ்ந்த ஈழப்போர் நமக்கு நன்றாக உணர்த்தியது. 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட தமிழர்கள் இப்போரில் கொல்லப்பட்டனர். இந்த நிலைக்கான காரணம் தமிழினத்தின் நலனை பேணும் ஒரு இனவியல் அமைப்பு தமிழர்களுக்கு இல்லாமல் இருப்பதுதான். பல ஆண்டுகளாக ஆரியமும் திராவிடமும் சேர்ந்து தமிழர் வரலாற்றை அழித்து வருகின்றனர் என்பதை உணர்ந்து இந்த நிலையை போக்க முழு புரிதலோடு இந்த சத்தியுகத்தில் திருமிகு பாண்டியன் ஐயா அவர்களால் 2020 ஆண்டில் நிறுவப்பட்டதுதான் 5ஆம் தமிழ்ச்சங்கம் எனும் தமிழர்களுக்கான இனவியல் அமைப்பு. தமிழர்களின் வாழ்வியல் முறையான ஆசீவகம், தமிழ் கடவுளர்களின் உண்மை வரலாறு, தமிழ் குடிகள் வரலாறு, உண்மையான ராவணிய மற்றும் மகாபாரத வரலாறு, உலக மானுட வரலாறு, உலக மதங்கள் மற்றும் யுகங்கள் தோன்றிய வரலாறு, ராசி நட்சத்திரங்களுக்கு பின்னால் இருக்கும் மர்ம முடிச்சவிழ்ப்பு என ஒட்டுமொத்த உலக சரித்திரத்தை இந்த சத்தியுகத்தில் மீட்டவர்தான் அறிவர் திரு பாண்டியன் ஐயா அவர்கள். இப்போது நாம் சொன்ன தகவல்கள் பலருக்கு மிகவும் புதிதாகவும் குழப்பமாகவுமே இருக்கும். இவை அனைத்தையும் பற்றி புரிந்து கொள்ள tamil chinthanaiyalar peravai சேனலுக்கு சென்று தொடக்கத்திலிருந்தே அனைத்து விடயங்களையும் கண்டால்தான் உங்களுக்கு விளங்கும். அடுத்த பகுதியில் முருகனுக்கும் முதலியார்களுக்கும் உள்ள தொடர்பை குறித்து காண்போம். நன்றி.